வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே இன்று காலை பத்து மணி அளவில் கோபச்சந்திரம் தர்சன திருப்பதி கோவில் அடிவாரத்தில் தேர் வீதியில் அத்துக்கட்டு நலசங்க கலந்தாய்வு கூட்டம் சங்கத் தலைவர் எஸ் வி டி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்க பொருளாளர் பிரசன்னா அவர்கள் வரவேற்று பேசினார். அத்துக்கட்டு நலசங்கம் கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட காளையின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டு அவர்களது குறை நிறைகளை பேசி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேன்கனிக்கோட்டையில் பாகூர் பைரவ காளை உரிமையாளர் முரளி அவர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் நடந்த சிறு பிரச்சனையை பேசி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாடுபிடி வீரர்கள் பண்டிகையில் இனிவரும் காலங்களில் காளைகளை பண்டிகையில் விடக்கூடாது, காளை உரிமையாளர்கள் இனிவரும் காலங்களில் ஓபன் சேலஞ்ச் செய்யக்கூடாது என இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் செந்தில் முருகன்.